ஹாய் வணக்கம் இரவின் விழிகளே, என்ன கதை? அப்புறம் கமெண்ட் பண்ணுங்க, கதைப்போம். பேரை சொல்லுங்கள், உங்கள் ஊரை சொல்லுங்கள். பத்து பேர் இருக்கும். ஒரு லைக் ஒன்று போட்டுட்டு அப்படியே டபுள் கிளிக் பண்ணி லைக் ஒன்று போடுங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கட்டாயமாக. இரவின் விழிகளே, என்ன கதை, என்ன பண்ணுறோம்? எல்லாம் ட்ராவல் பண்ணுறீங்களா, இல்லாட்டி ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? இப்படியே ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு சிலவங்க தூங்காமல் ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கலாம், ஒரு சிலவங்க ட்ராவல் பண்ணிக்கிட்டு ஃபோன் பார்க்கலாம். ஹாய் ஹாய் இரவின் விழிகள், தூங்காமல் லைவுக்கு வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப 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 நன்றி. லைக் பண்ணுங்கள், டபுள் கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பேரை சொல்லுங்கள், மற்றது உங்கள் ஊரையும் சொல்லுங்கள். இன்றைக்கி தூக்கம் அல்ல பெருசாக, தான் ஒரு லைவ் ஒன்று போவோன்னு வந்தேன். இரவின் விழிகளோட கொஞ்சம் கதைச்சிட்டு அப்படியே போவோன்ட்டு. நீங்கள் கமெண்ட் பண்ணுனா தான் கதைக்கலாம். பார்த்துக்கிட்டு மட்டும்தான் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இரவின் விழிகளே வாருங்கள். பேரை சொல்லுங்கள், உங்கள் ஊரை சொல்லுங்கள். அப்புறம் என்ன கதை இரவின் விழிகள், அனைவரும் சாப்பிட்டீங்களா? வணக்கம் வணக்கம் வணக்கம். வணக்கம் இரவின் விழிகளே, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது சப்ஸ்கிரைபரோட இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நெருங்க பதினோரு சப்ஸ்கிரைபர்ஸ் தான் வேணும். Thank you thank you thank you. Like பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி.
கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. கமெண்ட் பண்ணுங்க, பேரை சொல்லுங்கள், உங்கள் ஊரை சொல்லுங்கள், கதைப்போம். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? என்ன பண்ணுறோம்? நான் உங்களுக்காக ஒரு பாட்டு ஒன்று படிக்கலான்னு எதிர்பார்க்குறேன். நீங்கள் தான் கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்களே, பேரே சொல்ல மாட்டேன்றீங்க, ஊரையும் சொல்ல மாட்டேன்றீங்க. உங்களுக்காக ஒரு பாட்டு படிப்போம்னு எதிர்பார்த்துருக்கேன். ஆரம்பி ஆரம்பிக்கலாங்களா? இரவா பகலா குளிரா வெயிலா என்னை ஒன்றும் செய்யாதடி, கடலா புயலா இடியா மழையா என்னை ஒன்றும் செய்யாதடி, ஆனால் உந்தன் மௌனம் மட்டும் ஏதோ செய்கிறதே, என்னை ஏதோ செய்கிறதே. காதல் இதுதானா சிந்தும் மணி போலே சிதறும் என் நெஞ்சம், கொஞ்சம் நீ வந்து கோர்த்தால் இன்பம். நிலவின் முதுகும் பெண்ணின் மனமும் இன்று ரகசியம்தானா? கனவிலே நீ சொல்லடி பெண்ணே காதல் நிஜம்தானா? இரவா பகலா குளிரா வெயிலா என்னை ஒன்றும் செய்யாதடி, கடலா புயலா இடியா மழையா என்னை ஒன்றும் செய்யாதடி. அவ்வளோ அடுத்த வரி மறந்துருச்சு. அப்புறம் வேற என்ன கதை, என்ன பண்ணுறோம், பாடுங்க. பேருனா தெரியலை, சரியா என்ன பேருன்னு வாசிக்க முடியலை. ஸோ we சரியாக வரல, கொஞ்சம் கஷ்டமான இதாக இருக்குது. Hi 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 Sasi vlogs, hi hi hi, வணக்கம். Thank you thank you thank you thank you Sasi vlog. என்ன கதை, எங்கள் ஊர் நீங்கள்? ஸ்ரீலங்காவா இந்தியாவா? நம்ம ஸ்ரீலங்கா. How are you? I am fine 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 fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சசி வீலோக், நீங்கள் எப்படி இருக்கீங்க? அதோட நம்ம பார்த்துக்கிருக்க லைவ் பார்த்துக்கிருக்கவங்க எல்லாம் லைக் பண்ணுங்கள். டபுள் கிளிக் பண்ணி டிஸ்பிளே டபுள் கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள். அப்புறம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட ஆதரவுகளை தான் நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? என்ன கதை? உங்களோட பேரை சொல்லுங்கள், ஊரை சொல்லுங்கள். உங்களோட கமெண்ட்லாம் சேர்த்துக்கிறதுக்காக இருக்கேன். Hi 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 hi. Hi hi hi. Kamaraj hi. என்ன கதை? சாப்பிட்டீங்களா ப்ரோ? என்ன பண்ணுறோம்? தூக்கமா இல்லையா? எங்கள் ஊர் நீங்கள்? நான் ஸ்ரீலங்கா. நீங்கள் எங்கே? கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் சொல்லுங்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முடிஞ்ச அளவு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட மெசேஜ்கள் சேர்த்துக்கிறதுக்கு இருக்கேன். குறைஞ்ச பேர் லைவில் இருக்கனால எல்லார்ட்ட கமெண்ட்டையும் சேர்த்துக்க முடியும். லைக் பண்ணி வீடியோ பாருங்கள். நேரம் சரியாக இப்போ பன்னெண்டரை மணி ஆகுது.
அப்புறம் வேற என்ன கதை? கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க யாரும். இடையில வந்து அப்படி ஸ்ட்ரக்காகி நின்றுச்சு. சரி, எனக்கும் கொஞ்சம் தூக்கம் வந்துருச்சு, நானும் போகிறேன். பாய். லைவ்ல இணைஞ்சிருந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகள், இந்த வணக்கங்கள். Bye, good night, sweet dreams. நாளைக்கு சந்திப்போம்.